இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா, வெண்ணிலாவுடைய ரிலேஷன் யாராவாச்சும் கண்டுபிடிக்கணுன்றப்ப வெண்ணிலாவுடைய பெரியப்பா கண்டுபிடிச்சிறாங்க. ஆமாம், அந்த மாதிரி ஆக்ஷனில் ஃபேமிலியோடு இறந்துட்டாங்க தானே கேள்விப்பட்டேன் அப்படின்றாங்க. இல்லை, இந்த மாதிரி வெண்ணிலா மட்டும் தப்பிச்சிட்டாங்க, அவங்க வந்து அடிபட்டு மண்டையில் அடிபட்டு கொஞ்சம் இது மாதிரி ஆனாங்க, சரியா இல்லை, இப்போ வந்து ஓரளவுக்கு சரியாயிட்டாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க சித்திக்கு அப்படியே செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கடுத்து இவர் சொல்கிறாரு, எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைக்கே ஒரு வழியும் இல்லை, நாங்கள் நாளைக்கு கட்டி கொடுக்குறதுக்கு, இந்த பொண்ணை வேற கூட்டு வந்து வச்சா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்றாங்க. வெண்ணிலாவுக்கு என்ன செலவுனாலும் சரி நான் வந்து அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறேன், ஆனால் வந்து நீங்கள் கவனமாக ஒரு பாதுகாப்பாக ஒரு இடத்துல விடணும், அதுக்காக தான், ஏன்னா எனக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. உடனே அவங்க பெரியப்பா சொல்கிறாங்க, இவங்களோட தாய் மாமா வந்து திண்டுக்கல்ல இருக்காங்க, நீங்கள் போய் அங்கே போய் வந்து என்னன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம விஜய் என்ன செய்யணுமே தெரியாமல் ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. விஜய் வந்து என்ன செய்யறாங்கன்னா, காவேரி கால் பண்ணி, இன்னும் வெண்ணிலாவுடைய பிரச்சனை முடிஞ்சிடும், நீ நானும் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம காவேரி செம்மையாக ஹாப்பியாகிறாங்க. இந்த கன்சீவாக இருக்க விஷயம் தெரிஞ்சு செம்ம குதி குதின்னு குதிக்க போகிறாங்க. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.